வணக்கம். பெற்றோர்களே உஷார்! தமிழ்நாட்டில் குழந்தைகளை அதிகம் தாக்கும் புட்டாளம்மை பாதிப்பு, மருத்துவர்கள் எச்சரிக்கை. முழு விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தமிழ்நாட்டில் இதுவரை 461 பேருக்கு புட்டாளம்மை அல்லது விளையாட்டம்மை எனப்படும் நோய் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதோடு இந்த மாதத்தில் மட்டும் 81 பேருக்கு தட்டம்மை, 264 பேருக்கு அம்மை நோய் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், இது கடந்த ஆண்டை காட்டிலும் மிக அதிகம் என்றும் புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. தமிழ்நாட்டில் மட்டுமின்றி நாடு முழுவதுமே புட்டாளம்மை அதிகரித்து வருகிறது. இது குறித்து பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து துறை இயக்குனர் டாக்டர் TS Selva Vinayagam கூறுகையில், புட்டாளம்மையை ஏற்படுத்தும் மம்ஸ் வகை வைரஸ் இத்தனை நாட்கள் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த மம்ஸ் வைரசுக்கு மரணம் என்பதே இல்லை. இந்த அம்மை வியாதிகளால் பாதிக்கப்படும் குழந்தைகளை தனிமைப்படுத்தி வைப்பதே ஒரே தடுப்பு மருந்தாகும் என்று தெரிவித்துள்ளார். மத்திய சுகாதார அமைச்சகத்தின் ஒருங்கிணைந்த நோய் கண்காணிப்பு திட்டத்தின் ஒருங்கிணைந்த சுகாதார தகவல் தளத்தில் மக்கள் புட்டாளம்மை, தட்டம்மை, அம்மை, வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் பாதிப்புகளை பதிவு செய்யலாம் என்று கூறினார். புட்டாளம்மையானது பொதுவாக உமிழ்நீர் சுரப்பிகளை பாதிக்கும் ஒரு வைரஸால் ஏற்படுகிறது. வீங்கிய சுரப்பிகள் வலியை ஏற்படுத்தலாம். புட்டாளம்மைக்கு குறிப்பிட்ட சிகிச்சை ஏதும் இல்லை. தடுப்பு நடவடிக்கையாக குழந்தைகளுக்கு தட்டம்மை, அம்மை மற்றும் ரூபெல்லா MRR தடுப்பூசி போடப்படுகிறது.